ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நேந்திரம் பழம் வச்சு கேரளா ஸ்பெஷல் பழம்பூரி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு, அரை கப்பு தோசை மாவு, இட்லி மாவு, ரொம்ப புளிக்காததாக இருக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். திக்காக இருக்கணும் மாவு, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கலந்துக்குங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து இப்போ பாருங்கள் மாவை மறுபடியும் அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பழத்தை வந்து தின்னாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மூணு பீஸாக போட்டுக்குங்க. அப்படியே கூட நீங்கள் வந்து மாவில் முக்கி போடலாம். ஆனால் வந்து நான் சின்ன சின்னதாக தான் போடுறேன். ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். குறுக்க ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இப்போ அடுப்பில் கடாயில் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி பழத்தை வந்து மாவில் டிப் பண்ணி போடணும். இந்த பதத்துக்கு மாவு இருக்கணும், ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ஒரு பலகாரம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.